சிட்டிங்கே ஒரு தினுசா இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி தலைவர் வந்து வேறு லெவலாக இருக்கார். சூப்பரான ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து இன்னும் 50 நாட்கள் தான் இருக்குது அப்படிங்கிறத சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. நேற்று தான் கூலி திரைப்படத்திலேருந்து சிக்கிடு வைப் சாங்கோட மியூசிக் வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டும் இணையத்தில் பயங்கர வைரலாச்சு. யூடியூப்பில் 5 மில்லியன் பார்வைகளை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் ட்ரெண்டிங்லையும் நம்பர் 1 இடத்துல இருக்குது. இதெல்லாம் தாண்டி இப்போது சூப்பரான ஒரு புகைப்படம், செம்ம மாசான ஒரு புகைப்படம், தலைவரோட புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம். இதுக்காகவே அவங்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லலாம். அந்தளவுக்கு தலைவர் செம்ம கெத்தாக இருக்கார். தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் செய்கிறதுக்கு ஒரு யோசனையில் இருக்கிற மாதிரி தெரியுது இந்த புகைப்படத்தில். கூலி படமே ஒரு மிகப்பெரிய சம்பவமாக தான் இருக்க போகுது. தலைவரோட ரசிகர்கள் கொண்டாட்டத்துக்கு தயாராக இருங்க. ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் இதுவரையும் தலைவரோட படத்துக்கு பண்ணாத அளவுக்கு பண்ண போகிறோம். ஏன்னா தலைவரோட 50வது வருஷம் திரையுலகத்தில் நிறைவாகுது இல்லையா, அதையும் கொண்டாடுறோம். ஸோ தலைவரோட ஃபேன்ஸுக்கு டபுள் ட்ரீட்டு தான்.